சுயமரியாதை உணர்ச்சி, மான உணர்ச்சியோடு ஒருவர் பாராளுமன்றத்துக்கு சென்றால்தான் நாக்கப்படுங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய வட இந்தியா தமிழின விரோதிகளை எதிர்த்து கேள்வி கேட்க முடியும். மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், பாஜகவிற்கு பாடை கட்ட வேண்டும். அம்பானி அதானிக்கு சம்பாதிக்கிறதுக்காக நம்மளுடைய வளங்களை எல்லாம் கூட்டி கொடுக்கக்கூடிய பாஜகவை விரட்டி அடிக்க வேண்டும். வன்னியர் சமூக இளைஞர்களுக்கான இடஒதுக்கீட்டையும் வேலையையும் மறுத்தது பாரதிய ஜனதா கட்சி. இங்கே ஜெயங்கொண்டத்திலையும் நெய்வேலியிலும் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை எல்லாம் என்எல்சி அபகரிச்சதே. 25,000 ஏக்கர் நிலத்தை என்எல்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? மோடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நீங்க என்எல்சிக்கு எதிராகவும் போராடுவீங்க, மோடியோடு கூட்டணி வைப்பீங்கன்னா உங்களை நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த கும்பலை மறுபடியும் மறுபடியும் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து இந்த பாஜக ஆட்சியில் அமர்த்தினால் தமிழனுடைய வாழ்வு நாசமா போயிரும். பாஜக காரன் எங்கெல்லாம் கை காமிக்கிறானோ அங்கெல்லாம் கையெழுத்து போட்டாரு எடப்பாடி அவர்கள். மாநிலத்துக்கு பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நீங்க பாஜகவோட கூட்டணி சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டின் உரிமையெல்லாம் காட்டி கொடுத்ததுதான். அதிமுகவை ஆதரிப்பது என்பது தமிழின விரோதிகளை ஆதரிப்பது. இரட்டை இலையில் நின்று செல்லக்கூடிய எலியையோ அல்லது தாமரை சின்னத்திலிருந்து செல்லக்கூடிய பெருச்சாலியையோ நாம் உருவாக்க வேண்டியது இல்லை.
பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய். படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நாடு நல்லா இருக்கணும், தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா மோடி அரசு விரட்டி அடிக்கப்படணும், பாஜகவிற்கு பாடை கட்ட வேண்டும். அதற்கு நீங்கள் உணர்வுள்ள ஒருவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்றால் அது தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். சுயமரியாதை உணர்ச்சி, மான உணர்ச்சியோடு ஒருவர் பாராளுமன்றத்துக்கு சென்றால்தான் நாக்கப்படுங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய வட இந்தியா தமிழின விரோதிகளை எதிர்த்து கேள்வி கேட்க முடியும். அப்படிப்பட்ட துணிச்சல் கொண்டவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். தமிழர்களுக்கு இன்னல் விளைவிக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் கொண்டு வரக்கூடிய மோடியை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு தோழர் தொல் திருமாவளவன் அவர்களை நீங்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், பாஜகவிற்கு பாடை கட்ட வேண்டும். தமிழ்நாட்டுக்கு தொடர்பு இல்லாத, தமிழ்நாட்டுக்கு எந்த வகையிலும் உதவி செய்யாத பாஜகவை நாம் விரட்டி அடிப்பதும் வேரோடு வேரடி மண்ணோடு புடுங்குவதுதான் நம்மளுடைய ஒரே வேலை. தமிழனுக்குரிய ஒரே வேலை என்னன்னா பாஜக விரட்டி அடிக்கிறதா. தமிழ்நாட்டுக்கு சொந்தம் இல்லாத, தமிழர்களுக்கு சொந்தம் இல்லாத பாஜக தமிழ்நாட்டில் எதற்கு கட்சி கட்டுறான்? ஒரு வடநாட்டானுடைய நலன்களுக்காக வேலை செய்யக்கூடிய பாஜக தமிழ்நாட்டில் எதுக்கு? வடநாட்டுல போய் கட்சி நடத்து, தமிழ்நாட்டுல உனக்கு என்ன வேலை அப்படின்னு தமிழனுக்கு என்னைக்கு மான உணர்ச்சியோட கேட்கிறானோ, சுயமரியாதையோட கேட்கிறானோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு உருப்படும். அப்படி தமிழ்நாட்டுக்கு வேலை செய்யாம வடநாட்டானுக்கு வேலை செய்யறது, அம்பானி அதானிக்கு சம்பாதிக்கிறதுக்காக நம்மளுடைய வளங்களை எல்லாம் கூட்டி கொடுக்கக்கூடிய பாஜகவை விரட்டி அடிக்க வேண்டும். இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர்ப்பதற்காக பாடுபட்ட அதிமுகவையும் நீங்கள் விரட்டி அடிக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருக்குது. உங்களில் சிலர் ஆதரிக்கலாம். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், வன்னியர் சமூக இளைஞர்களுக்கான இடஒதுக்கீட்டையும் வேலையையும் மறுத்தது பாரதிய ஜனதா கட்சி. இல்லைன்னு சொல்லிட முடியுமா? ஆதாரம் காமிக்கவா? எத்தனை லட்சம் வன்னிய இளைஞர்கள் மத்திய அரசாங்கத்துடைய வேலையில இடம் கிடைக்காம தள்ளிவிடப்பட்டார்கள், நிராகரிக்கப்பட்டார்கள். பேசுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பொறுப்பாளர் தயாரா இருக்கிறீங்களா? நான் தகவல் தர்றேன் எந்தெந்த இடத்துல நிராகரிச்சாங்கன்னு. கிட்டத்தட்ட 10,000 மருத்துவ படிப்பு இடங்கள் வன்னியர் சமூகத்து உள்ளிட்ட இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு ரத்து செய்யப்பட்டு கொடுக்கப்படுவதை ரத்து செய்து உயர் ஜாதிக்காரனுக்கு தாரை வார்த்தது பாஜக. அது என்னைக்காவது பாமக கேள்வி கேட்டிருக்கிறதா? என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்காங்களா? இங்கே ஜெயங்கொண்டத்திலையும் நெய்வேலியிலும் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை எல்லாம் என்எல்சி அபகரிச்சதே. 25,000 ஏக்கர் நிலத்தை என்எல்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? மோடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நீங்க என்எல்சிக்கு எதிராகவும் போராடுவீங்க, மோடியோட கூட்டணி வைப்பீங்கன்னா உங்களை நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? என்எல்சி யாரோட நிலத்தை எடுத்தது? எந்த சமூக மக்கள் பெருமளவில் நிலத்தை இழந்தார்கள், வேலை இழந்தார்கள்? ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதில் சொல்லுவாங்களா? என்எல்சி யாரோடது? மோடி சர்க்காரோடது. அவன் தான் நிலத்தெல்லாம் எடுக்கிறான், நட்டஈடு கொடுக்க மாட்டேங்கிறான், நிலத்தை புடுங்குறான், அறுவடைக்கு வச்சிருக்க நிலத்துல எல்லாம் மொத்தமா புல்டோசரை விட்டு இடிக்கிறான். அந்த என்எல்சியை கட்டுப்படுத்துகின்ற மோடியை பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சி கேள்வி கேட்குமா? கேள்வி கேட்பீர்களா? நீங்கள் மற்றவர் நல்லதை பத்தி சொல்லல, நீங்கள் எந்த சமூக மக்களுக்காக போராடுகிறீர்களோ அந்த சமூக மக்களை வஞ்சித்த மோடியோடு எப்படி கூட்டணி வைத்தீர்கள்? நீங்க உண்மையிலே தோழர் தொல் திருமாவளவன் ஆதரிச்சிருக்கணும். வன்னியர் சமூக இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பையும் கல்வியையும் பாஜக மறுத்த பொழுது வன்னியர் சமூக மாணவர்களுக்கும் சேர்த்து போராடியவர் தோழர் தொல் திருமாவளவன் மட்டும்தான். போராட்டம் எங்கு நடந்தது, எப்படி நடந்தது நான் சொல்லட்டுமா? மறுக்க முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி மறுக்க முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி இதுபோல வன்னியர் இளைஞர்களுக்கான வேலையை, அவர்களுக்கான படிப்பை முற்றிலுமாக மறுத்த பாஜகவை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தியிருப்பாங்களா? ஒற்றை போராட்டம் நடத்தியிருப்பாங்களா? நான் கேட்கிறேன், வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு வேணும்னு கேட்டீங்களே, சுப்ரீம் கோர்ட்ல ரத்தாச்சு. சுப்ரீம் கோர்ட்ல இதற்காக ஆதரிச்சு பாஜக அன்னைக்காவது பேசுச்சா? பேசுச்சா? உங்களோட உள்ளிட ஒதுக்கீட்டை மறுத்த அந்த பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, இப்படி கேட்கறதுக்கு 1000 விஷயம் இருக்குது. ஆக வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு முற்றிலுமாக உரிமையை மறுத்த பாஜகவோடு கூட்டணி வைத்திருப்பது என்பது யாருக்கு துரோகம் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த கும்பலை மறுபடியும் மறுபடியும் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து இந்த பாஜகவை ஆட்சியில் அமர்த்தினால் தமிழனுடைய வாழ்வு நாசமா போயிரும் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கிறோம். ஆக தமிழனுடைய பிரச்சனையை பற்றி பேசுவதற்குரிய துணிச்சல் மிக்க, ஆற்றல் மிக்க, தெளிவு மிக்க முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் போகணும். அதிமுக என்ன வேலை செய்தது? பாஜக காரன் எங்கெல்லாம் கை காமிக்கிறானோ அங்கெல்லாம் கையெழுத்து போட்டாரு எடப்பாடி அவர்கள். எடப்பாடியினுடைய அதிமுகவினுடைய வேட்பாளர் இங்கே போட்டியிடுகின்றார். நான் கேட்கிறேன் அந்த வேட்பாளர்கிட்ட, நீங்க என்ன சார் செய்ய போறீங்க பாராளுமன்றத்துக்கு போயிட்டு? எடப்பாடி அவர்கள் பாராளுமன்றத்தில் அதிமுக வெற்றி பெற்றால் என்ன செய்யும் இது வரைக்குமே பேசல. அவர் ஏதோ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றா அவர் தான் முதலமைச்சராக போறான்னு நினைச்சிட்டு இருக்கார் போல் இருக்கு. பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றா பிரதமரை தான் கொண்டு வர முடியும், முதலமைச்சர் கொண்டு வர முடியாது. அதனால எடப்பாடி அவர்கள் என்ன பண்றாருன்னா, இதுதான் மாநில தேர்தல் மாதிரி மாநில பிரச்சனையை பேசிக்கிட்டே இருக்கிறார். எடப்பாடி அவர்களே, மாநிலத்துக்கு பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நீங்க பாஜகவோட கூட்டணி சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டின் உரிமையெல்லாம் காட்டி கொடுத்ததுதான். இன்னைக்கு அதிமுகவோட வேட்பாளராக இங்கு நிறுத்தப்பட்டிருக்கிறவரை நான் கேள்வி கேட்க விரும்புகின்றேன். தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை பாஜக உருவாக்குச்சுன்னு ஏதாவது தெரியுமா? என்னென்ன சிக்கலெல்லாம் தமிழ்நாடு எதிர்கொண்டிருக்குன்னு ஏதாவது புரியுமா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு உங்க கட்சி சொல்லி இருக்குதா? அல்லது இதையெல்லாம் பாராளுமன்றத்தில் பேசுற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்குதா? அப்படியே உங்களுக்கு ஒருவேளை துணிச்சல் வந்தா கூட பார்லிமெண்ட்ல இதையெல்லாம் பேசுறதுக்கு உங்களுடைய கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் அனுமதிப்பாரா? இன்றைக்கும் அமித்ஷாவிற்கும் மோடியையும் பார்த்து பயப்படுகின்ற எடப்பாடியை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக நீங்கள் எப்படி பாராளுமன்றத்தில் பேச முடியும்? அதனால நீங்கள் அதிமுகவை ஆதரிப்பது என்பது பாஜகவை ஆதரிப்பது, அதிமுகவை ஆதரிப்பது என்பது தமிழின விரோதிகளை ஆதரிப்பது. இப்படிப்பட்ட கும்பல்களை எல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி, பாராளுமன்றத்துக்கு அனுப்பி தமிழ்நாட்டையும் சிதம்பரம் தொகுதி நாசம் பண்ணிடாதீங்க. இந்த தொகுதிக்காக பேசக்கூடியவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக பேசக்கூடியவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அன்றாடங்காட்சிகளுக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் பேசக்கூடிய ஒற்றை குரலாக தோழர் தொல் திருமாவளவன் குரல் தான் இருந்தது. நீங்க பாராளுமன்றத்திற்கு புலியை அனுப்ப வேண்டுமா அல்லது பூனையை அனுப்ப வேண்டுமா என்று யோசித்துக் கொள்ளுங்கள். இங்க செல்ல வேண்டியது புலியா அல்லது பெருச்சாலியா என்பதை நீங்க முடிவு செய்து கொள்ளுங்கள். இரட்டை இலையில் நின்று செல்லக்கூடிய எலியையோ அல்லது தாமரை சின்னத்திலிருந்து செல்லக்கூடிய பெருச்சாலியையோ நாம் உருவாக்க வேண்டியது இல்லை. நமக்கு தேவை புலி உணர்வோடு, சுயமரியாதை உணர்வோடு, மான உணர்வோடு தமிழர்கள் உரிமைகளை பற்றி பாராளுமன்றத்தில் துணிச்சலாக பேசுவதற்கான ஒருவர் வேண்டும். நான் என்ன கேட்கிறேன்னா, திருமாவளவன் தோழர் அவர்கள் பேசக்கூடிய அளவிற்கு அந்த துணிச்சலிலே 1% எடப்பாடி அவர்களுக்கு இருக்குதா? ரெட்டை லட்சணக்காரர்கள் இருக்குதா?
இந்த ரெட்டை சின்னக்காரருங்க பாஜகவை பார்த்தும் மோடியை பார்த்தும் அமித்ஷாவை பார்த்தும் எவ்வளவு பயந்தாங்க, எவ்வளவு கூடை கும்பிடு போட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மானத்தையும் கொண்டு போய் டெல்லியில அடகு வச்சாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்க அங்க அனுப்ப போறீங்களா? எடப்பாடியே வந்து மோடிக்கு அடிமைதான். அந்த எடப்பாடிக்கு ஒரு அடிமையை நீங்க எப்படி அனுப்ப முடியும்? நான் கேட்கிறேன், நீங்க யார் அனுப்ப போறீங்கன்னு முடிவு பண்ணி பாருங்க. எடப்பாடியே மோடிக்கு அடிமை. அந்த எடப்பாடி அவருக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்காக ஓட்டு போட போறீங்க அப்படின்னா, நீங்க எடப்பாடி என்பது மோடிக்கு அடிமை, மோடியினுடைய அடிமையாக இருக்கக்கூடிய எடப்பாடியினுடைய அடிமையாக இருக்கக்கூடிய உங்கள் வேட்பாளராக ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் இந்த கும்பலுக்கே நீங்களும் அடிமையாக மாறி போய்விடுவீர்கள். நம்ம அடிமையாக வாழ வேண்டுமா அல்லது மான உணர்ச்சியோடு வாழ வேண்டுமாங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த தொகுதிக்கு யார் சரியானவர், இந்த வேலைக்கு யார் சரியானவர்னு பார்த்து அனுப்புங்க. நம்ம ஒரு கடையில போய் துணி வாங்க போறோம்னு 4 பேர்த்த கேட்கிறோம். ஒரு கடையில போய் சாப்பிட போறோம்னா அந்த கடை நல்லா இருக்கா இல்லையான்னு 4 பேர்த்த கேள்வி கேட்கிறோம். கடையில போய் பழம் வாங்க போறோம்னா பழத்தை தொட்டு நசுக்கி பார்த்து நல்லா இருக்கான்னு தேடி பார்க்கிறோம். ஆனா பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்புனா மட்டும் என் ஜாதிக்காரன் என் ஊர்க்காரனை பார்த்து அனுப்புனா உருப்படுமா? சினிமாக்கு போறதுன்னா அந்த சினிமா நல்லா இருக்கான்னு 4 பேர்த்த கேட்கறீங்க. துணி கடைக்கு போறதுன்னா சட்டை துணி நல்லா இருக்கான்னு 4 பேர்த்த கேட்கறீங்க. ஹோட்டல்ல தோசை திங்க போனீங்கன்னா அந்த தோசை நல்லா இருக்குமா, அந்த கடையில் நல்லா இருக்குமா 4 பேர்த்த கேட்கறீங்க. ஆனா பாராளுமன்றத்துக்கு உங்களோட தலைவிதியை நிர்ணயம் செய்யக்கூடிய பாராளுமன்றத்துக்கு என் ஜாதிக்காரனை தான் அனுப்புவேன்னு சொன்னா எப்படி விளங்கும்? எப்படி விளங்கும்? அந்த வகையில நல்லவர்களை, சரியாக சிந்திக்கக்கூடியவர்களை, நீங்களெல்லாம் நேரடியாக அணுகக்கூடியவர்களை, பார்க்கக்கூடியவர்களை, நேரடியாக பேசக்கூடியவர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க. அப்பதான் தமிழ்நாட்டின் குரல், சிதம்பரம் தொகுதி மக்களினுடைய குரல் அங்கே ஒலிக்கும். அந்த பணியை செய்தவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் கடந்த பாராளுமன்ற காலத்தில் 5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 70% பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கிறார். 10ல 7 நாள் போயிருக்கார். ஆனால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 10ல 2 நாள் கூட போனது கிடையாது. 2 நாள் கூட போனது கிடையாது. இது நான் வந்து அவர் மேல காழ்ப்புணர்ச்சியில சொல்லல. பாராளுமன்ற ஆவணத்தை எடுத்து பாருங்கள். என்ன ஆவணம் எடுத்து பாருங்க. அவர் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தாரு. அவர் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன பேசினார்னு ஏதாவது எடுத்து பாருங்க. அதை வச்சு முடிவு பண்ணுங்க. இனிமேலாவது தமிழ்நாட்டிலே ஒரு நல்ல அரசியல் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். நாங்கள் மே 17 இயக்கத்தை சார்ந்தவர்கள். தமிழ்நாட்டினுடைய அனைத்து சமூக மக்களுடைய உரிமைகளுக்காக போராடியதற்காக வழக்கு வாங்கியவர்கள். 47 வழக்கு என் மீது இருக்கிறது. 2 முறை இந்த மக்களினுடைய உரிமைகளுக்காக, அனைத்து சமூக மக்கள் உரிமைக்காக போராடியதற்காக சிறை சென்றிருக்கின்றேன். சிறையில சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றேன். நான் சொல்லுகின்றேன், எங்களுடைய உரிமை போராட்டங்களுக்கெல்லாம் துணை கொடுத்தவர், தோள் கொடுத்தவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள். நாங்க காவிரி உரிமைக்கு போராடி இருக்கிறோம், ஸ்டெர்லைட் உரிமைக்கு போராடி இருக்கோம், இடஒதுக்கீட்டுக்கு போராடி இருக்கிறோம். இந்த உரிமைகளுக்கெல்லாம் நாங்க போராடும் பொழுது ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்கு உதவிக்கு வரல?
நாங்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்ட போது எங்க சொந்த பிரச்சனைக்காக ஜெயிலுக்கு போனோம், மக்கள் பிரச்சனைக்கு தானே போனோம். ஏன் அன்றைக்கே எங்களுக்கு ஆதரவுக்கு வரல? தமிழுக்காக தானே போனோம். அன்னைக்கெல்லாம் எங்களுக்கு வரலையே நீங்க. அப்ப நான் கோவையிலிருந்து வர்றேன், நான் சொல்லுகின்றேன், தமிழ்நாட்டிற்காக சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கிறார். அவர் ஆதரிங்க, நல்லவங்களை ஆதரிங்க. அதை விட்டுட்டு நாம் நமக்கு விருப்பத்துக்கெல்லாம் முடிவு பண்ணோம்னா நல்ல ஆட்சியோ நல்ல பாராளுமன்ற உறுப்பினரோ கிடைக்காது. ஆகவே பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாக்கு வித்தியாசத்திலே தோழர் தொல் திருமாவளவன் அவர்களை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும் என்பதை உரிமையுடன் நான் கேட்கின்றேன். ஏன்னா தமிழினத்திற்காக 15 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கக்கூடிய தன்னலமற்ற இயக்கம் மே 17 இயக்கம், தன்னலமற்ற இயக்கம். எங்களது தோழர்கள் பல்வேறு இன்னல்களுக்கும் வழக்குகளையும் வாங்கி அடக்குமுறை வாங்கி தமிழினத்துக்காக போராடி கொண்டிருப்பவர்கள். நாங்கள் சொல்லுகின்றோம், இவர்கள் வெற்றி பெற்று உள்ளே சென்றால் தான் தமிழினத்தினுடைய உரிமை இங்கே உறுதி செய்யப்படும். ஆகவே அந்த தகுதியிலே நாங்கள் சொல்லுகின்றோம், தோழர் தொல் திருமாவளவன் அவர்களை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக பெற்றிருப்பது என்பது உங்களுக்கும் பெருமை சேர்க்கும், இந்த தொகுதிக்கும் பெருமை சேர்க்கும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அவரை முழுமையாக ஆதரித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள் என்று சொல்லி நான் இந்த பாராளுமன்ற தொகுதியிலே தோழர் தொல் திருமாவளவன் வெற்றி பெற்ற அந்த நிகழ்விலே உங்களுடன் பங்கேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.